அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் இப்பொழுது வாசிக்கப் போகும் சிறுகதை எழுத்தாளர் ராஜேந்திர சோழன் எழுதிய புற்றில் உறையும் பாம்புகள். நாம் இப்பொழுது சிறுகதைக்கு செல்லலாம். புற்றில் உறையும் பாம்புகள். தோட்டப்பக்கம் வெளியோரம் கிடந்த சோளத்தட்டுக்கட்டை இழுத்து போட்டு உதறி குத்துக்காலிட்டு அமர்ந்தபடி அடுப்புக்கு தட்டை அடித்து சீராய் அடுக்கி கொண்டிருந்த வனமயிலு எதிர் வீட்டில் குடியிருக்கும் வாலிபனை பார்த்து முணுமுணுத்து கொண்டாள். கண்ணை பாரு, நல்ல கோழி முட்டை ஆட்டம், பச்சைக்கண்ணு வாங்காம பார்க்கறத. இவனெல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்க மாட்டானா? எம்மா நேரமா பார்த்துருங்க ஐயா இதே மாதிரி. பக்கத்தில் சற்று தள்ளி தொட்டியில் கைவிட்டு கலக்கியபடி மாட்டை பிடித்து தண்ணீர் காட்டி கொண்டிருந்த கந்தசாமி அவன் பாட்டுக்கு பேசாமல் இருந்தான். பாரதேன் அவன் பார்க்கறத, எங்கன்னா அசைறான பாரேன், அவனும் அவன் மூஞ்சும் நல்ல ஐயனாரப்பன் சிலையாட்டம். அவன் தொட்டியில் இருந்த தவிட்டை அள்ளி உள்ளங்கையில் ஏந்தி மாட்டுக்கு ஓட்டினான். எங்கன்னா உதப்பட்டதான் தெரியும் புள்ளாண்டானுக்கு. இப்படியே பார்த்துக்கின்னு இருக்கட்டும், ஒருத்தனால ஒருத்தன் எவனா கண்ணை நோண்டி போட மாட்டான் ஒரு நாளைக்கு. சி, நமக்கு என்னமோ ஒரு ஆம்பளை பார்க்கறனாலே அம்மா அயக்கமாக்குது. ஒவ்வொருத்தி ஆட்டமா வா, கட்டினவன் கண்ணெதிர குத்துக்கல்லாட்டம் குந்தி இருக்க சொல்லவே சி, ஜென்மமா இது, செருப்பால் அடி. முகவாய்க்கட்டையை இழுத்து தோள் பக்கம் இடித்து கொண்டாள். எதிர் வீட்டை முறைத்து புருஷனை முறைத்து நன்றாகவே மூடியிருந்த மாறாக்கை மேலும் இழுத்து மூடிக்கொண்டாள். பாறையா, நீ ஒரு ஆம்பளை இங்க குந்தி இருக்க சொல்லவே இந்த பார்வை பார்க்கறானே, நீ ஏன் கண்டி இல்லைன்னா என்ன செய்வான்? கையை பிடிச்சி கூட இழுப்பான் பழக்குதே. ஏன் இழுக்க மாட்டான்? தொடப்பக்கட்டையை எடுத்துக்க மாட்டானா கையில தொடப்பக்கட்டைய? அவன் வலது மாட்டை பிடித்து முளைக்குச்சியில் கட்டிவிட்டு இடது மாட்டை பிடித்து அவிழ்த்து கொண்டு வந்தான். அங்கே பாருத ரவ, அவன்னா நீ என்னமோ இப்பதான் ஒரேடியா தண்ணி காட்டுற தண்ணி, இங்க என்னடா பார்வைன்னு நீ ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா உள்ள ஓடிப்பட மாட்டான். என்னமோ குந்திக்கிறிய, பேசாத. அவன் தொட்டியை கலக்கி தண்ணீர் காட்டி கொண்டிருந்தான். என்ன ஊர்காலி மாடுன்னு நினைச்சுக்கினானா பாரு பின்ன அவனை அவரு நானு நின்னுக்குன்னு பாக்குறத கிட்ட வந்து பார்க்கணும், அப்புறம் இல்லை தெரியும் ஆறுன்னு. வனமயிலு எந்த வம்புக்கும் போதாவன்னு தான் பேரு. இவனெல்லாம் சும்மா விடுவேன், காரி மொழிய வச்சிட மாட்டேனா, சாணி கரிச்சு மூஞ்சிலே ஊத்தி. நமுந்து போன சோளத்தட்டை சொதுக் சொதுக்கென்று முறித்தான். என்னமோ நினைச்சுட்டு இருக்காரு புள்ளாண்டான், ஆபீஸ் உத்தியோகம் பண்றோமே பார்த்து பல்ல இழிச்சுக்கிட்டு ஓடி அந்த புடும்னு பல முறத்தால தான் சாத்து வாங்குவான்னு தெரியாது போல இருக்குது. கைக்கு அடங்குகிற அளவு ஒரு தேற்றம் தெரிந்த சோளத்தட்டுகளை அள்ளி உடம்போடு சேர்த்து அணைத்து கொண்டு உள்ளே வந்தான். இவர் ஒரு ஆம்பளைன்னு கிடக்குறாரு சொர்ண கட்டத்தனமா.
அவன் பாட்டுக்கு கடப்பாறையை முழுங்கி போட்டு நிற்கிறவாட்ட நின்று பார்த்துக்கினுக்கிறான். ஏண்டா பாருன்னு கூட கேட்காம பேசாம இருக்கிறாரு. என்னமோ ஊமையாட்டம். கேட்டா என்ன வெள்ளத்துல வச்சா முழுங்கி போடுவான்? இன்னொரு ஆம்பளைனா பார்த்துக்கணும், சும்மா இருப்பானா? அடுப்பங்கரையோரம் வைத்துவிட்டு நிமிர்ந்து நின்று தன்னைத்தானே ஒரு முறை உடம்பு புறாவும் பார்த்து மேலே தூசு தும்பு இல்லாமல் புடவை மாறாக்கு ரவிக்கை எல்லாம் தட்டி கொண்டாள். நான் வாசி தான் ஆச்சு, இதுவே இன்னொருத்தினா சும்மா இருப்பாளா? இத்தனை நாளைக்கு எப்போ வாசப்படி தாண்டி எகிரி குறிச்சு போட்டிருக்க மாட்டா? எங்கன்னா தெரியுதா இந்த ஆம்பளைக்கு? வெளியே வந்து பழையபடி குத்துக்கால் போட்டு அமர்ந்து தட்டை ஒடிக்க ஆரம்பித்தாள். பாருண்ணே, இன்னும் இங்கே தாண்டி நின்றுக்குனுக்குறான் அவன், அசையமாட்டாடி அம்மா, அந்த இடத்த விட்டு இப்படி அப்படி கூட. அவன் மாட்டை பிடித்து கட்டிவிட்டு போருக்கு போய் வைக்கோல் பிடுங்க தொடங்கினான். ஏன்யா அவனுக்கு மக்கா மனுஷன் யாரும் கிடையாதா? வந்த நாளா ஒண்டியாவே கிடக்குறானே, ஊருக்கு கூட போவாம. அவன் வைக்கோல் பிடுங்கினான். நாலு மக்கா மனுஷன் இருந்திருந்தா கட்டுத்திட்டம் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டான். பெருமா கோயில் மாடு மாதிரி அவுத்து விட்டாங்க போல இருக்குது. தண்ணி தெளித்து கழுத்தை சொடுக்கி கொண்டாள். ஊடு உண்டு வேலை உண்டுன்னு செவனேன்னு கிடக்கிறவளையே இந்த பார்வை பார்க்குறானே, இன்னும் அங்கங்கே கேப்பார் மேப்பார் இல்லாமல் கிடக்குதே, அந்த மாதிரி இல்லாமல் இருந்தா என்ன பண்ணுவான்? சி, உடம்புல சீலா ஓடுது, ரத்தம் ஓடலை. முகத்தை சுருக்கி உதட்டை பிதுக்கினாள். சோளத்தட்டை பொத்தென்று வைத்தாள். பிடுங்கிய வைக்கோலை கையில் சேர்த்து அணைத்து மாட்டு பக்கம் கொண்டு வந்து உதறினான் அவன். இவன் வந்தனால அந்த பங்கஜம் போனப்ப கூட வெளியில காணாமியா, உள்ளவே பூந்துக்குன்னு ஊட்ட விட்டுட்டு வரமாட்டேன்றான். வந்தா கூட முன்ன மாதிரி குந்தி ஆறமர நாலு வார்த்தை பேச மாட்டேன்றான். காக்கா கணக்கனா பறக்கிறான். என்னமோ மறந்து வச்சுட்டா போல. பார்த்துருக்கியா நீ அதெல்லாம்? ஒரே ஊட்டக்கிறாங்க ரெண்டு பேரும். என்ன நடக்குது ஆறு கண்டாங்க. அந்த காளியம்மாளுக்கு தான் வெளிச்சம். வைக்கோல் உதறி முடித்தவன் கொஞ்சம் சரிந்த தோட்டப்படலை இழுத்து நிமிர்த்தி சரியாய் வைத்து கட்டி கொண்டிருந்தான். ஏது இந்த காலத்துல தெய்வத்துக்கெல்லாம் பயப்படுது, அதாவது இருக்கிற வரைக்கும் கும்மாளம் கொட்டிட்டு போகுது, ஊர் சிரிச்சா கூட கவலை இல்லைன்னு. எங்க வீட்ல எல்லாம் வயசுக்கு வந்துட்டா வாசப்படியை தாண்ட விடுவாங்களா? அந்த மாதிரிலாம் வளர்ந்ததுனால தான் முடியுது. சிலதுங்களாட்டமா அடி அம்மா எப்படித்தான் மனசு வருதோ கழுத்துல கட்டின தாலிக்கு துரோகம் பண்ண. உடம்பை ஆட்டி அவயங்களை நொடித்து பாவனையுடன் சிலிர்த்து கொண்டான். என்னமா ஆடுதுங்க கேள்வி முறை இல்லாம. அடுத்த கட்டு சோளத்தட்டுகளை அள்ளி தூக்கி கொண்டு வரும்போது தெருப்பக்கம் யாரோ நிற்பதையும் குரல் கொடுப்பதையும் கொஞ்சம் ஒரு கழித்த கதவு வழியாக கண்டு பரவசம் அடைந்தாள். த யாரோ வந்திருக்கிறாங்க, ஆறது? அவன் கழுத்தை மட்டும் திருப்பி கேட்டான். நல்ல ஆளி அணியே, யாருன்னா எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்?
கட்டிக்கின்னு வந்ததுலேருந்து வாசப்படி தாண்டி அறியாதவன் நான். எங்கன்னா ஊர் பயணம் போவ தெருவில் நடக்குதுன்னா அப்படியே உடம்பு இத்து போயிடுற மாதிரி இருக்கும் எனக்கு. என்னை வந்து கேட்குறிய யாருன்னு? தெருக்கது வழியாக தோட்டம் தெரிந்து விட போகிறது என்பது போல சுவரில் ஒட்டி கொண்டாள். போய் பாருத, கூப்பிட்றாங்க. அவன் படல் கட்டுவதை நிறுத்திவிட்டு எழுந்து வந்தான். அடுப்பங்கரையில் வைத்துவிட்டு அவனை தொடர்ந்து பின்னாலேயே அவளும் வந்தாள். கதவு வரைக்கும் வந்து மறைவில் உடம்பை வைத்து கழுத்தை மட்டும் வெளியில் வைத்து நின்றாள். வாங்க வாங்க, நீங்க தானா, உட்காருங்க அவன் சொன்னான். வெள்ளை சட்டை போட்ட சிவப்பு உடம்புக்காரர் திண்ணையில் உட்கார்ந்தார். நம்ம இந்த கொரலூர் ரோடு போகிறதுக்கு விஷயமா தான் முன்ன ஊர் பஞ்சாயத்தில் பேசிக்கின்னு இருந்தோமே, அது விஷயமா எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி ஒரு மகஜர் கொடுக்கலாம்னு அடுத்த வாரம் மந்திரி வர்றாராம் கூட்டேரிப்பட்டுக்கு. அவர் கொஞ்சம் பேசினார். பளிச்சென்று சிவப்பாய் இருக்கும் விரல்களால் பாக்கெட்டில் மடித்து வைத்திருந்த வெள்ளை பேப்பரை எடுப்பதையும் பேனா எடுப்பதையும் பார்த்தாள். காய்ந்த தவிட்டு திப்பியும் வைக்கோல் சுனையும் உள்ள கையை கையெழுத்து போடுவதற்காக கோவணத்தில் துடைத்து கொண்டிருந்தான் அவன். கையை அப்பவே கழுவக்கூடாதா? வந்தவர் நிமிர்ந்து பார்த்ததும் தலையை உள்ளுக்குள் இழுத்து கொண்டாள். கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொல்லுங்க குடிக்க. ஏம கொஞ்சம் தண்ணி கொண்டாந்து கொடு தாகத்துக்கு. கதவை விட்டு நகர்ந்தவள் காலையில் கழுவிய வெண்கலச் செம்பை சட்டுப்பிட்டென்று புளி போட்டு துலக்கி குடத்திலிருந்து தண்ணீர் சாய்த்து கொண்டாள். மூணாம் மாதம் வாங்கியிருந்த ஒரே ஒரு எவர் சில்வர் தம்பரை தேடி எடுத்துக்கொண்டு கதவண்டை வந்து நின்றாள். இங்கே வாத, இங்க கொண்டாந்து குடுமை அவர்கிட்ட, இங்க வாத என்ன? உடம்பை அஷ்ட கோணலாக்கி வளைந்தாள். கதவருகிலேயே நெளிந்து நாணி கோணிக்கொண்டு அறியாத பெண் மாதிரி நின்றாள். கந்தசாமி தண்ணீரை வாங்கி அவரிடம் கொடுத்தான். கிணத்து தண்ணி கொஞ்சம் உப்பு கரிக்கும். அவள் கதவு மறைவிலிருந்து காற்றுக்கு சொன்னாள். தண்ணீர் குடித்த பிறகு வந்தவர் போய்விட்டார். சரியான ஆளுதானே, முன்ன பின்ன தெரியாத ஆம்பளை எதிரால வந்து நின்று நீ பாட்டுக்கு தண்ணி குடிறீன்னா யாரால முடியுது? எனக்கு என்னமோ நினைச்சாலும் உடம்பே சிலுக்குது. இன்னும் கூட அந்த அயக்கம் போகலையா? வேர்த்து போச்சு தெரியுமா எனக்கு. அவள் தோட்டத்துக்கு வந்து சோளத்தட்டு பக்கத்தில் அமர்ந்தாள். நீ சொன்னது அப்படியே ஜென்மமே குன்னி பூர்த்தியா எனக்கு. என்ன நினைச்சுக்கின்றா இந்த ஆம்பளை இப்படி சொல்லிவிட்டாருன்னு எடுத்து போட்டா மாறி போடுத்து. ஏயா என்ன நினைச்சுங்கனியா அப்படி சொன்ன? கொண்டாந்து கொடுக்குறாளா இல்லையா பாப்போம்னா. அவன் குறையோடு விட்ட படலை கட்டி கொண்டிருந்தான். கதவாண்ட நிற்கிறதுக்கே உள்ளங்காலெல்லாம் கூசுது எனக்கு. அப்பேற்பட்ட பொம்பளைய இவர் என்னடான்னா ஊர் பேர் தெரியாத ஆம்பளைக்கு அருவிக்காலை தாண்டி வந்து தண்ணி குடுறீன்னா நல்லா இருக்குதே நியாயம். அந்த மாதிரி தான் இன்னொரு நாளைக்கு சொல்ல போறியா? கிடந்த மீதி சோளத்தட்டுகளை ஒடித்து முடித்து தென்னம் அளவு எடுத்து இறைந்து கிடந்த செத்தைகளை கூட்டினாள். சில பொம்பளைய முகம் தெரியாத ஆம்பளைகிட்ட கூட என்னம்மா பேசி போடுதுங்க, எடுத்த வாய்க்கு வெடுக்கு வெடுக்குன்னு.
நமக்கு என்னடான்னா அப்படியே மரவட்டை விடுற மாதிரி இருக்குது போ மேனியில். கட்டினவனை விட்டுட்டு மற்றவனை நிமிர்ந்து பார்க்கறதுனா கூட கண்ணு ஒப்பலை. உடம்பை சிலிர்த்து அருவருத்து கொண்டாள். அவன் படல் கட்டுவதை நிறுத்தி தெருவுக்கு வந்து இரவானத்தில் பணம் நாறு செருகி வைத்திருந்த இடத்தை தேடிக்கொண்டிருந்தான். துடைப்பத்தை எடுத்து வைத்தவள் வெளியே போய் வேலை எதுவும் இன்றி சும்மா நின்றாள். கண்களை இடுக்கிக் கொண்டு வெறிச்சென்று கிடந்த எதிர் வீட்டை கூர்ந்து பார்த்து கொண்டு நின்றாள். கோழி முட்டை கண்ணை மறுபடியும் தோன்றினான். கன்னத்தில் கை வைத்து உள்ளங்கையில் முகவாயை புதைத்து கண்களை அகல விரித்தாள். ஆச்சரியத்தோடு பார்க்கிற மாதிரி முகத்தில் ஒரு வியப்புக்குறி தோன்ற அபிநயம் பிடிக்கிற பாவனையில் நின்றாள். பின்னால் நாறு கத்தையுடன் கந்தசாமி வந்தான். பாறையன் அவனை பலபடியே வந்து நின்னுக்குன்னு முறைக்கிறத அப்படியே கொல்லிக்கட்டையை எடுத்து அந்த கண்ணுல சுட்டா என்ன இவனை. சரிதான் உள்ள போமே, பேசாத, சும்மா போன போன முனைங்குன்னு. அவன் படல் கட்ட உட்கார்ந்தான். இப்பதான் ஒரேட காட்டிக்கிற என்னமோ பெரிய பத்தினியாட்டம். நன்றி, வணக்கம்.